நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ 2025க்கான பொதுவான ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? மேசராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்துக்கு போக போறாரு. ராகு பகவான் 12ல இருக்கிறவரும் 11க்கு வர போறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களோட பெயர்ச்சிகள் இந்த வருஷம் நிறைய கிடைக்க போகுது. அப்போ உங்களுக்கு இது நாள் வரையிலும் இருக்கக்கூடிய முயற்சிகள், தடைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது விலகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். இளைய சகோதரத்துக்கான கம்யூனிகேஷன், சகோதரர்களுடைய உறவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்க, விளம்பர விஷயத்துல இருக்கிறவங்க, கமிஷன் விஷயத்துல இருக்கிறவங்க, தரகு தொழில் பண்றவங்க, ஒரு ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரியான விஷயத்துல இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் கொஞ்சம் நல்ல பலனா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு. 11ல ராகு பகவான் இருக்காரு. 13வது இடம் அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு ஹைலைட்டான இடம் அது. அந்த இடத்துட்ட ஒரு பாவ கிரகம் வந்து உட்கார்ந்தா கூட அது ஒரு நல்லதை தான் செய்வாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அப்ப வந்து 11ல ராகு பகவான் வந்திருக்காரு அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து சுபமான விஷயங்கள்ல நிறைய சேமிப்பு திறன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு. உங்களுடைய லாபங்கள் பெருக்கக்கூடிய அமைப்புல ராகு பகவான் நல்லா கொடுப்பாரு. ராகு பகவான் வந்து 11ஆம் இடம் அப்படின்றது ஆசைகளை தூண்டக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டிங்கோ இல்லை வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் மாதிரியோ இந்த மாதிரியான தவறான விஷயத்துக்கு எதுக்கும் போயிடாதீங்க. அது போனீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பண நஷ்டங்களும் மன கஷ்டங்களும் வந்துடும். மற்றபடி நீங்கள் வந்து தொழில் விஷயத்துல நல்லா பெருகலாம். வேலை வாய்ப்பு அமைப்பு நல்லாவே கிடைக்கும் உங்களுக்கு. குழந்தைகளோட படிப்பு வளர்ச்சி நல்லாவே இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய யோக அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். தாய்ந்தருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த விஷயத்துல படிப்பா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து அதுலேயும் உங்களுக்கு சாதகமான பலனாவே இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல எங்கேயாவது கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வரக்கூடிய வாய்ப்பும் நல்லா இருக்கு. அப்ப மேசராசி அன்பர்களுக்கு நிறைய வந்து பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. ஆசைகளை குறைச்சிக்கோங்க. மருத்துவ விஷயத்துல வந்து உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமா பாருங்க. எதையும் வந்து பெருசுப்படுத்திக்காதீங்க. இருக்கிறத வந்து ஒரு சீரான ஒரு முன்னேற்றத்துல போனாவே நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி போனீங்கன்னாவே நல்லா இருக்கும். மேசராசிகளுக்கு இந்த வருஷம் நல்ல பலனா இருக்கு.